அதிசீக்கிரத்தில் வரப்போகும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உண்மையான மனம் திரும்புதல் இல்லாமல் நாம் இயேசுவை மத்திய ஆகாயத்தில் சந்திக்க முடியாது. இன்றைய உலகில் கர்த்தரின் ஒழுங்குபடுத்தல் மிகவும் தெளிவாக உள்ளதை சமீப காலமாக நீங்கள் கவனித்தீர்களா? பூகம்பங்கள், சூறாவளி, தொற்று நோய்கள், வறட்சி மற்றும் வெள்ளம் ஆகியவை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அமெரிக்கா கடனில் மூழ்கியுள்ளது. ஒரு காலத்தில் ஏழை நாடுகளுக்கு உதவிய இந்த நாடு இப்போது தனது சொந்த பாதுகாப்பு கொள்கையை முதன்மைப்படுத்தியுள்ளது. மனித சரித்திரத்தில் சொல்லப்பட்டதைப் போலவே கர்த்தருடைய வார்த்தையும் நிறைவேறுகிறது. அமெரிக்கா ஒரு காலத்தில் கிறிஸ்துவ தேசமாக இருந்தது. அது தூய்மையான நம்பிக்கையை வெளிப்படுத்தி செல்வ வளம் மிக்க தேசமாக இருந்தது. உலகெங்கிலும் உள்ள அனைத்து இன மக்களும் அமெரிக்காவிற்கு குடிபெயர்ந்ததால் அவர்கள் தங்கள் சொந்த மதத்தை அவர்களுடன் கொண்டு வந்தனர். இது ஆவிக்குரிய குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்போது அமெரிக்கா பழைய பாபிலோனாக மாறிவிட்டது மற்றும் நாட்டின் வலிமை பலவீனம் அடைந்து வருகிறது. சீனா பெரும் வெள்ளத்தால் தத்தளிக்கிறது. மேலும் பல நாடுகள் தீவிர வானிலை மற்றும் பொருளாதார நெருக்கடிகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. கர்த்தர் விரைவில் ஆகாயத்தில் தோன்றப் போகிறார் என்பதை தனி நபர்களாகிய நாம் உணர வேண்டும். கர்த்தர் வானத்திலிருந்து மேகங்களுக்கு இறங்கும் போது நாம் விசுவாசத்துடனும் பரிசுத்தத்துடனும் தயாராக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மறுரூபமாக்கப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்க மேலே செல்ல முடியும். கர்த்தர் மீண்டும் வரும்போது தம்மில் நித்திரையடைந்தவர்களையும் அவரோடே கூட கொண்டு வருவார் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் கூறியுள்ளது. விசுவாசத்தை கடைபிடித்த மரித்தோர் திடீரென்று அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். அழியாத சரீரங்களாக மாற்றப்பட்டு ஆகாயத்தில் கர்த்தரை சந்திப்பார்கள் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாவது வசனம் கூறுகிறது. மத்திய ஆகாயத்தில் தேவனை சந்திப்பவர்கள் உடனே பரலோகத்தில் நுழைந்து கர்த்தருடன் நிரந்தரமாக வாழ்வார்கள். இந்த பிரபஞ்சம் அக்கினி கடலாக மாறி நித்திய நரகமாக மாறும். அப்போஸ்தலனாகிய பேதுருவின் இரண்டாவது நிருபம் மூன்றாவது அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் படிப்போம். இப்பொழுது இருக்கிற வானங்களும் பூமியும் அந்த வார்த்தையினாலேயே அக்கினிக்கு இரையாக வைக்கப்பட்டு தேவ பக்தி இல்லாதவர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டு அழிந்து போகும் நாள் வரைக்கும் காக்கப்பட்டிருக்கிறது. நோவாவின் நாட்களில் கர்த்தர் உலகத்தை ஜலத்தினால் நியாயம் தீர்த்தார் என்று ஆதியாகமம் ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் நாம் காணலாம். இயேசு மீண்டும் வரும்போது உலகமும் பிரபஞ்சமும் நெருப்பால் நியாயம் தீர்க்கப்படும். பிசாசுகளும் நித்திய நெருப்பில் தண்டிக்கப்படுவார்கள். எல்லா மக்களும் நரகத்தின் தண்டனையை தவிர்க்க வேண்டும் என்றும் இந்த உலகின் ஒவ்வொரு குடிமகனும் மனம் திரும்ப வேண்டும் என்றும் தேவன் விரும்புகிறார். மனித கோட்பாடுகளின் காரணமாக சபையின் உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் தாங்கள் கிறிஸ்துவர்களாக பிறந்தவர்கள், அதனால் அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட வேண்டியதில்லை என்று நம்பும்படி செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன ஒரு வஞ்சகம்! கர்த்தர் சீக்கிரமாய் வரப்போகிறார். மனம் திரும்பாதவர்கள் இயேசுவை மத்திய ஆகாயத்தில் சந்திக்க முடியாது. சற்றே சிந்தியுங்கள். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.